அஊது பில்லாஹி மினஸ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபாத்திமா நாயகிக்கு ரஸூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தஸ்பீஹ். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஒரு மாணவரிடத்தில், நான் என்னுடையவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடையவும் ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். அவசியம் சொல்லுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டபோது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் கரத்தினாலேயே திருகையை சுற்றி மாவரைக்கின்ற காரணத்தினால் அவர்களின் கையில் தழும்பு விழுந்திருக்கிறது. தாங்களே தோள்பையில் தண்ணீர் சுமந்து வருவதினால் தோள் புஜத்தில் தோள்பையுடைய கயிற்றின் அடையாளம் விழுந்திருக்கிறது. வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வது போன்ற வேலைகளை செய்வதால் துணிமணிகள் எப்பொழுதும் அழுக்காகவே இருந்தன. இந்நிலையில் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு அடிமை பெண்கள் சிலர் வந்தனர். நான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்று ஒரு அடிமை பெண்ணை கேட்டு வாங்கி வரவும், அவள் உம்முடைய வேலைகட்கு உதவியாக இருக்கட்டும் என்று கூறினேன். அவ்வாறே அவர் நபிகளாரிடம் சென்றபோது அங்கு மக்கள் கூட்டமாக இருந்தனர். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகுந்த நாணமுள்ள தன்மையுடையவர்களாக இருந்ததால் எல்லோர் முன்னிலையிலும் கேட்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டு தந்தையிடம் கேட்காமலே திரும்பி வந்து விட்டார்கள். மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எங்கள் வீட்டுக்கு வந்து, ஃபாத்திமா, நீ நேற்று என்ன வேலையாக என்னிடம் வந்தாய் என்று கேட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாணப்பட்டு கொண்டு எதுவும் கூறாமல் இருந்தார்கள். உடனே நான், யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா திருகை சுற்றுவதினால் அவருடைய கைகளில் தழும்பு விழுந்துள்ளது. தண்ணீர் சுமந்து வருவதால் தோள் புஜத்தில் தோற்பையினுடைய கயிற்றின் அடையாளம் விழுந்துள்ளது. வீட்டின் வேலைகளை அவரே செய்து வருவதால் துணிமணிகள் அழுக்காகவே இருக்கின்றன. எனவே தங்களிடம் அடிமை பெண்கள் வந்திருந்தால் நீ போய் ஓர் அடிமை பெண்ணை கேட்டு வாங்கி வா என்பதாக நான் தான் நேற்று அவரை தங்களிடம் அனுப்பி வைத்தேன் என்று கூறினேன். மற்றொரு அறிவிப்பில், யா ரசூலல்லாஹ், எனக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரே ஒரு விரிப்பு தான் இருக்கிறது. அதுவும் செம்பரியாட்டு தோலினால் ஆனது. இரவில் அதனை விரித்து படுத்து கொள்வோம். பகலில் புல், தானியம் ஆகியவற்றை அதில் வைத்து ஒட்டகத்திற்கு தீனி தருவதற்காக பயன்படுத்துவோம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே கூறினார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகளே, நீ பொறுமையுடன் இருந்து வருவாயாக. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் மனைவியாரும் 10 ஆண்டுகள் வரை ஒரே ஒரு விரிப்பை தான் உபயோகித்து வந்தனர். அதுவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்து கொள்ளும் ஒரு நீண்ட அங்கியாகும். அதனைத்தான் விரித்து அவர்கள் இருவரும் படுத்து கொள்வார்கள். எனவே நீ தக்வா என்னும் பயபக்தியை உண்டாக்கி கொள்வாயாக. உன்னை படைத்தவனுக்குரிய கடமைகளை செய்து வருவாயாக. வீட்டு வேலைகளையும் நல்ல முறையில் செய்து வருவாயாக. தூங்க செல்லும் போது சுபஹானல்லாஹ் என்று 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவையும், அல்லாஹு அக்பர் என்று 34 தடவையும் ஓதிக்கொள்வாயாக. இது வேலைக்காரரை விட உனக்கு மிக சிறந்ததாகும் என்று அருளினார்கள். இந்த உபதேசத்தை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் அல்லாஹுவை கொண்டும் அவன் தூதரை கொண்டும் பொருந்தி கொண்டேன் என்று கூறினார்கள். அதாவது என்னுடைய விஷயத்தில் அல்லாஹுவும் அவன் தூதரும் எதனை விரும்புகிறார்களோ அதனை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாகும். இது ஈருலக நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளாரின் வாழ்க்கையாகும். இதற்கு மாறாக நம்மில் எவருக்காவது சிறிதளவு பொருள் வசதி ஏற்பட்டாலும் வீட்டு வேலைகளை செய்வது ஒரு புறம் இருக்க, தன்னுடைய வேலைகளை கூட அவர்களால் செய்து கொள்ள முடிவதில்லை. மலங்கழிக்க செல்லும் போது கூட தண்ணீர் கொண்டு போய் வைக்க அவர்களுக்கு ஆள் தேவைப்படுகிறது. மேற்கூறப்பட்ட சம்பவத்தில் தூங்க செல்லும் போது மட்டும் மேற்படி தஸ்பீகை ஓதுமாறு கூறப்பட்டுள்ளது. வேறு பல ஹதீஸ்களில் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அந்த 3 தஸ்பீகுகளை 33 தடவையும், 100வது தஸ்பீகாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்பதை ஒரு தடவையும் ஓதி வருமாறு கூறப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.